உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர்தாமே கற்றுத் தருவார், உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். எசாயா 54ஆம் அதிகாரம் 13வது வசனம். இந்த குழந்தைகள் இந்த உலகத்திலே பிறப்பது என்பது பெரிய விஷயம் இல்லையா? கடவுளுடைய ஆசி குழந்தைகள் மேல் இருக்கிறது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப கடவுளுடைய அருள் கொடை இந்த குழந்தைகள். ஒருவேளை குழந்தைகள் பிறக்கும் போது ஒரு சில குழந்தைகள் சுகவீனமா பிறக்குது, அல்லது உடல் குறைபாடுகள் உள்ள குழந்தையா பிறக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? குடும்பமும் சமூகமும் அந்த குழந்தையை ஏற்றுக்கொண்டு அன்பும் அரவணைப்பும் கொடுக்கிறதா அப்படின்னா ஒரு சில குடும்பங்கள் செய்யறோம். ஆனா ஒரு சிலர் மனதளவிலே வேதனை உறுகிறவங்களா இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து பெரியவர்களாகும் போது அவங்களுடைய நிலைமை என்னவாகும்? இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இயேசுவிடம் இப்படிதான் கேட்டாங்க, இந்த குழந்தை எல்லாம் இப்படி பிறக்கிறாங்களே, இவங்கெல்லாம் இப்படி பிறக்கிறதுக்கு காரணம் இவங்க செய்த பாவமா, இவங்க பெற்றோர் செய்த பாவமான்னு கேட்டாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? இது இவன் செய்த பாவம் அல்ல, அவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல. அப்ப கடவுளுடைய ஆற்றல் மகிமை இவர் வழியாக வெளியேற போகிறது. அப்போ ஆண்டவர் எப்படி சொன்னார்? பாவத்துக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னார். ஆனா இன்றைக்கு கூட 2000 ஆண்டுகளுக்கு மேல நம்ம கடந்து வந்தாலும் இன்றைக்கும் நம்ம மத்தியில யாருக்கேனும் சுகவீனம் வந்தால் உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க பாவம் செஞ்சாங்க, அதனால்தான் இப்படி பிறந்திருக்கிறாங்க, கடவுள் தண்டிச்சுட்டாரு. இதெல்லாம் இன்றைக்கு ஆவியின் பிள்ளைகள், கிறிஸ்துவின் பிள்ளைகள் சொல்லுங்க நமக்குள்ளாகவே இது வந்து அதிகமாய் பேசப்பட்டு வருகின்ற ஒன்று. இது மாற்றம் பெறக்கூடிய ஒன்றுங்க. இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார் இல்லையா? ஆனால் இன்றைக்கு உடல் நல குறைவாய் பிறந்திருக்கிற பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? அவர்கள் வளரும் பொழுது அவர்களுக்குரிய அடையாளம் என்னவாக இருக்கிறது? அவர்களுடைய உடல் அங்க அடையாளங்களை வைத்து நம்ம கூப்பிடுறோமா, அல்லது உரிய மதிப்பை நாம் அளிக்கிறோமா? இது ஒரு கேள்வி நமக்குள்ள எழுப்பி பார்க்கணுங்க. மதுரையில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசு மருத்துவமனையில ஒரு குழந்தை ஒண்ணு பிறந்தது. அந்த குழந்தைக்கு முழங்கால் கை கீழே ஒன்றுமில்லை, பாதி மூக்கோட பிறந்துச்சு. அப்ப அந்த பெற்றோர் சொன்னாங்க, இப்படி உடல்நல குறைவோடு பெற்றிருக்கிற இந்த பிறந்திருக்கிற இந்த குழந்தையை நாங்கள் வைத்து என்ன செய்வது? இது வளர்க்க ரொம்ப எங்களால் முடியாது, பாரமானது, இந்த குழந்தை வேண்டாம், இந்த குழந்தையை சாகடிச்சிருங்க, எங்களுக்கு இது வேண்டாம் என்று சொல்லி அந்த குழந்தையை பெற்றுக் கொள்வதற்கு அந்த பெற்றோர் மனசு வரல, முன்னாடி வரல, முன்னுக்கு வரல. அப்ப அந்த மருத்துவமனையில இருக்கிறவங்க என்ன செய்த, அங்க இருந்த திருச்சபையினுடைய தந்தைக்கு அவர்கள் அழைப்பு கொடுக்குறாங்க. உடனே அவர்கள் என்ன செய்யறாங்க, கொஞ்ச நேரத்துல விளாங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து 2 அருட்சகோதரி ஓடோடி வந்து அந்த குழந்தையை ஆசையோடு தன்னுடைய கரங்களை எடுத்துக்கொண்டு அந்த குழந்தையை கொஞ்சம் மகிழ்ந்து என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா? இது போன்ற குழந்தைகள் இன்னும் பிறப்பார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு உடனே போன் பண்ணுங்க, நாங்க ஓடி வரோம். இந்த மாதிரி குழந்தைகளை இப்படிப்பட்டவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காகவே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் கடவுளுடைய விருப்பம். இந்த கடவுளுடைய சித்தத்தை செய்வதற்காகவே நாங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொன்னாங்க. யாரோ பெற்றெடுத்த குழந்தை, பெற்றெடுத்த பெற்றோராலே கைவிடப்பட்ட குழந்தையை யாரோ ஒருவர் எடுத்து ஆசையோடு கொஞ்சம் மகிழ்ந்து வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னும் மனிதநேயம் சாகவில்லை. மனித நேயம் உள்ள மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் மேலாய் இயேசுவின் அன்பு இப்படிதான் இருக்கிறது என்பதை உணர்த்து வண்ணமாய் இன்றைக்கு இருக்கிறார். அப்படி என்றால் அன்னை தெரேசா அவர்களுடைய அந்த விடுதிகள் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. எல்லாரும் அவர்களுடைய கரங்களில் வந்த அத்தனை அருட்சகோதரிகளும் இந்த பணிகளை செய்து வருகிறார்கள். ஆகவே நாமும் நம் மத்தியில் இருக்கின்ற உடல் நல குறைபாடு உள்ளவர்களை அன்போடு ஏற்போம், ஆதரவு கொடுப்போம், அன்பை அளிப்போம், சம அந்தஸ்தை நாம் அவர்கள் கொடுப்போம். ஒரு நாளும் அவர்களை புறக்கணிக்காமல் அவருடைய அங்க அடையாளங்களை வைத்து நாம் அவர்களை பெயர் சொல்லி கூப்பிடுவோம் அல்லது அங்க அடையாளங்களை வைத்து கேலி செய்வதையோ நாம் நிறுத்தி விட்டு ஆண்டவர் இயேசுடைய விருப்பமானவர்கள் இவர்கள் என்பதை நாம் உணர்ந்தவர்களாய் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இந்த சிந்தனையோடு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எல்லோரையும் நாங்கள் ஏற்று அரவணைத்து வாழ கர்த்தர் கிருபை தார். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.